திருச்சி மாநகர காவல் துறையின் முதல் முயற்சியாக ஹெல்மெட் அவசிய விழிப்புணர்வு மற்றும் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு நம் மக்கள் நம் சொத்து. உயர் மனிதனை உருவாக்குவோம் குணங்கள் சாதனைக்கோர் பாதை அடங்கிய புத்தகம் திருச்சி மாநகர போக்குவரத்து சார்பில் வழங்கப்பட்டது. திருச்சி மாநகர போக்குவரத்து திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் அவர்களின் உத்தரவுப்படி திருச்சி காந்தி மார்க்கெட் போக்குவரத்து ஆய்வாளர் ரமேஷ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி போக்குவரத்து சார்பில் வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரமும் வழங்கப்பட்டது. பொது மக்களுக்கு சாலை விபத்துக்களை தவிர்ப்பதற்கான அறிவுரைகள். திருச்சி காந்தி மார்க்கெட் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் தலைமையில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களில் செல்பவர் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என்பது குறித்து இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் இயக்கும் பொழுது சிக்னல் விதிகளை மீறாமல் இருப்பது, கார் சீட் பெல்ட் அணிவது மற்றும் சிக்னலில் எல்லை கோட்டினை கடக்காமல் இருப்பது உள்ளிட்ட விதிகளை வாகன ஓட்டிகளுக்கு எடுத்துரைத்தார். மேலும் பாதுகாப்பான முறையில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த வாகன ஓட்டிகளுக்கு பரிசாக புத்தகங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் உதவி ஆய்வாளர் ராமதாஸ் மற்றும் செல்வக்குமார் உதவியாளர்கள் உடன் இருந்தனர். உங்கள் மனசாட்சியுடன் ஒரு நிமிடம் என்ற வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வாகன ஓட்டிகளுக்கு வழங்கப்பட்டது. லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கும் நமக்கு 1000 ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்க முடியாதா? சாலை விதிகளை நீங்கள் மதித்து நடந்து உங்கள் சந்ததிக்கும் சமுதாயத்திற்கும் முன்னுதாரணமாக திகழலாம் அல்லவா? என்றென்றும் மக்கள் பணியில் திருச்சி மாநகர போக்குவரத்து காவல்துறை என்று அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள்.